இப்ப எல்லாரும் பேசக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி அப்படின்னு சொன்னா அது நம்ம மதுரை பாரபத்தியில நடந்த நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட இரண்டாவது மாநில மாநாடு தாங்க. தலைவர் விஜயோட கர்ஜனையும் அதிரடியான பேச்சும் பலரையும் கதற விட்டுருக்குன்னு சொல்லலாங்க. உங்க விஜய் பாடலும் தலைவரோட செல்ஃபியும் தாங்க இப்ப வேர்ல்டு ட்ரெண்டிங். இப்பேற்பட்ட பிரம்மாண்டமான மாநாட்டோட முதுகெலும்புன்னு நம்ம புசியானந்தனாவை சொன்னா அது மிகையாகாதுங்க. ஒருத்தர்கிட்ட ஒரு ஒரு கோடி ரூபாய் பணத்தை கொடுத்து ஒரு செயலை செய்ய சொன்னான்னா அந்த பணம் அந்த செயலை செய்யாதுங்க. அதுக்கு ஒரு செயல் திட்டமும் ஒரு செயல் வீரனும் தேவைங்க. அப்படிப்பட்ட செயல் வீரன் தான் நம்ம தளபதியோட தளபதி புசியானந்தன் அவர்கள். அவரை பத்தின பல விமர்சனங்கள் வந்தாலும் அவரோட செயல் அந்த விமர்சனங்களை எல்லாம் தவிடுபொடி ஆக்கிடும் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த சிறப்பான மாநாட்டை வந்து ஒரு 3 நாளுக்கு முன்னாடியே போய் மதுரையில வந்து நம்ம மக்கள் சிறப்பா செஞ்சு கொடுத்தாங்க. மதுரை மாவட்ட செயலாளர் திரு அன்பன் விஜய் அவர்களும் மற்ற மாவட்ட செயலாளர்கள் எல்லாருமே இந்த விழாவை ரொம்ப சிறப்பா செஞ்சு முடிச்சாங்கங்க. அது மட்டும் இல்லாம திரு ராஜ்மோகன் அவர்கள், CTR Nirmal அவர்கள், ஆதவ் அர்ஜுனா அவர்கள் எல்லாருக்கும் இந்த இடத்துல நான் பெரிய நன்றி தெரிவிச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேங்க. எல்லாத்தையும் பத்தி பேசிட்டோம், நம்ம TK பிரபு அவர்களை பத்தி பேசாம இருக்க முடியுமா? அவர்களின் மருத்துவ சேவை தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மக்களுக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் கண்டிப்பா தேவைங்க. இந்த மாநாட்டை சிறப்பா செஞ்சு முடிக்க உறுதுணையா இருந்த எல்லாருக்குமே என்னோட கோடான கோடி நன்றிகள். நன்றி, வணக்கம்.